சிவார்ப்பணம் நீங்க பார்க்கறது ஆனி பௌர்ணமிக்கு இந்த வருஷத்துல முதல் நெல்லிக்காய் நம்ம வீட்டு மரத்துல இருந்து பொறிச்சாச்சு. நீங்க மொத பார்த்ததெல்லாம் நம்ம தோட்டத்துல இருந்து பொறிச்சுக்கிட்டு வந்தது. நல்ல நெல்லிக்காயா அடிபடாதெல்லாம் எடுத்தாச்சு. ஏன்னா நெல்லிக்காயில மட்டும் நெவம் பட்டாலே அப்படியே கலர் மாறி போயிடும். மரத்துலேருந்து கீழே விழுந்துச்சுன்னா கண்ணி போயிடும். அதனால உஷாரா பார்த்து பொறிச்சு பாருங்க. சாமிக்கு மாலை கோத்தாச்சு. நம்ம குலதெய்வத்துல கும்பாபிஷேகங்கிறதுனால எல்லா சாமியும் ஒரு சின்ன ரூமுக்குள்ள எடுத்து வச்சிருக்காங்க. அதனால நம்ம விநாயகர், நாகரு எல்லா சாமிக்கும் நம்ம மாலை கோப்போம் இல்லையா, அதனால எல்லா சாமிக்கும் ஒரே இடத்துல இருக்கிறதுனால ஒன்பது ஒன்பது எண்ணிக்கையில சேர்த்தி கோத்தாச்சு. அதுக்கப்புறம் என் சன்னு வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காங்க இல்லையா, இப்ப கிளம்ப போறாங்க. அதனால இந்த ஆனி பௌர்ணமிக்கு குலதெய்வம் கோயிலுக்கு இந்த ஹனுமன் நம்ம யோகா ஆஞ்சநேயர், இந்த ஹனுமன் நம்ம நியூ இயர் பூஜை ரெகுலரா நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்குது. நம்ம கட்டளை பூஜை நடக்கிற கோயில். அதனால நம்ம ஹனுமன் கோயிலுக்கும் ஃபர்ஸ்ட் போயிட்டு ஹனுமனுக்கு பாருங்க மாலை போட்டாச்சு. நம்ம உற்சவர் ஹனுமனுக்கும் மாலை போட்டாச்சு. மாலை போட்டுட்டு நம்ம ஐயரு சூப்பரா மன நிறைவா பூஜைய பண்ணி கொடுத்தாரு. அங்க நானும் என் சன்னும் பூஜைய முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போனோம். இந்த கோயில்ல இப்ப என் சன்னு சின்னதுல இருந்து வந்த ஞாபகம். ரெண்டாவது இந்த பரம்பரையா நாம இந்த கோயில ஹனுமன் கோயில்ல நியர் பூஜை நம்ம பண்றோம். இந்த பிறவியில தெய்வம் நமக்கு அந்த குடுப்பனை கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம சன்னையும் கூட்டிகிட்டு போயிட்டு ஹனுமனோட ஆசீர்வாதத்தை பெற்றுட்டு நாம வரோம். இங்க பாருங்க, அங்க ஸ்ரீ ரங்கநாதருக்கு வெட்டிவேர் மாலையும் நம்ம கிருஷ்ணருக்கு மயிலிறகால மாலையும் இங்க ராமருக்கு வெட்டிவேர் மாலையும் போட்டிருக்கு பாருங்க. சான்ஸ் இருக்கிறவங்க நம்ம ஹனுமன் கோயிலுக்கு போய் ஹனுமனோட ஆசீர்வாதத்தை பெறுங்க. ஏன்னா நம்ம இந்த ஹனுமனு சுயம்புன்னு சொல்ல முடியாது. அந்த ஊர்ல இருந்து இறந்து போய் கனவுல வந்து சொல்லி அந்த மரத்துக்கடியிலேயே ஹனுமனுக்கு ஒரு சிலை செஞ்சு வச்சு பிரதிஷ்டை பண்ண கோயில் தான் நம்ம யோகா ஆஞ்சநேயர் கோயில். இங்க மூலவரே நம்ம யோகா ஆஞ்சநேயர் தான். அவ்வளோ சக்தி மிகுந்த கோயில். நம்ம யோகா ஆஞ்சநேயர் கோயிலோட பூஜை, நியர் பூஜையெல்லாம் உங்களுக்கு போட்டிருக்கோம். நம்ம யோகா ஆஞ்சநேயரோட பூஜையை திருக்கோடி பூஜையெல்லாம் போட்டு தான் நம்ம ஹனுமனோட புராணமே சொன்னோம். நீங்களும் டைம் இருக்கும்போது நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கிற எளம்பிள்ளை பக்கத்தில் இருக்கிற யோகா ஆஞ்சநேயர் திருக்கோயில போய் நம்ம ஹனுமனோட ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ஹனுமனை இங்கே அவர் உயிரோட ஆஞ்சநேயராக இருந்து அவர் இறந்து அந்த இடத்துல கனவுல வந்து சொல்லி அந்த மரத்துக்கடியில கோயில் கட்டுனதான். அவ்வளோ சக்தி மிகுந்தது தான் இந்த ஹனுமன் கோயில். ஆனி பௌர்ணமி பூஜையை சிறப்பாக என் சன்னாடை வந்து நம்ம நிறைவு பண்ணணும். அதுக்கடுத்து நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போனோம். குலதெய்வத்தில் ஃபஸ்ட்டு சென்றாய பெருமாள் இருப்பார். சென்றாய பெருமாள் புரட்டாசி சனிக்கிழமை நாம் இங்கே தான் விரதம் விடுவோம். நாலாவது வாரத்துக்கு நாம் சென்றாய பெருமாளுக்கும் நெல்லிக்காய் மாலை கோத்துக்கிட்டு போயிருந்தோம். நம்ம பெருமாளுக்கும் கொடுத்து நம்ம பூஜையை முடிச்சுக்கிட்டு நம்ம இப்போ பூஜை பண்ண அருண் பரம்பரையாக இந்த கோயிலில் பண்ணிட்டு இருக்கிறவங்க தான்.
இப்படியே பாருங்க.
இப்போ அருண் பண்ணிட்டு இருக்கிறாப்புல. நம்ம சென்றாய பெருமாளாடையும் தரிசனத்தை பெற்று அதுக்கப்புறம் அந்த ஊரில் இருக்கிற சீர்காழி சிவ பெருமானோட ஆசீர்வாதத்தை நீங்கள் பெறுங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப பழமையான கோயில். இந்த கோயிலில் ஆள் நடமாட்டமே இருக்காது. பிரதோஷமோ ஏதோ முக்கியமான விழானா மட்டும்தான் வருவாங்க. அவ்வளோ சக்தி மிகுந்த சிவபெருமானுக்கு நெல்லிக்காய் மாலை கொடுத்து நம்ம பூஜையை பண்ணிட்டு தரிசனம் பண்ணிட்டு அதுக்கடுத்து நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போனோம். எப்பவுமே விநாயகர் பெருமானுக்கு நம்ம சிதறகா உடைப்போம். அதனால கும்பாபிஷேகத்துக்காக சாமி எல்லாமே எடுத்தாலும் ஃபர்ஸ்ட் நம்ம விநாயகர் பெருமானுக்கு செதறகாயை உடைச்சிட்டு நாம் பூஜையை ஸ்டார்ட் பண்ணோம். இங்கே தான் நம்ம கோயிலில் இருக்கிற எல்லா தெய்வங்களையும் ஆவாகனப்படுத்தி வச்சுருக்காங்க. நம்ம எப்பவுமே விளக்கு வச்சு விளக்கு பூஜை பண்ணுவோம், குத்து விளக்கு வச்சு. உப்பை அந்த குத்து விளக்கெல்லாம் கோயிலை உள்ளே எடுத்து வச்சதுனால அஞ்சு அகல் விளக்கு வச்சு தீப வழிபாடு பண்ணிட்டோம். நம்ம ஆணுவரம்மனுக்கும் நம்ம நெல்லிக்காய் மாலை கொண்டு போயிருந்தோம். அம்பாளுக்கும் நம்ம மாலையை போட்டுட்டு பூஜையை முடிச்சாச்சு. நிறைவாக நானும் என் சன்னும் ராஜகோபுரத்துக்கு முன்னாடி நின்று பாருங்க போட்டோ எடுத்துக்கிட்டோம். நம்ம பசங்க உலகத்தில் எந்த ஊரில் எந்த நாட்டில் இருந்தாலும் அதுக்கு தான் நம்ம குலதெய்வ வழிபாடு முக்கியம்னு சொல்கிறோம். நீங்கள் நாகர் பிரதிஷ்டை பண்ணாலும் அதனால தான் நம்ம குலதெய்வத்தில் பண்ணணும்னு சொல்லுவோம். ஏன்னா யார் எங்கே இருந்தாலும் அந்த மண்ணை ஒரு தடவைனாச்சும் முதிப்பாங்க. தெய்வத்தோட அனுகிரகம் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். முன்னோர்களோட ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். நம்ம குலதெய்வமாக தான் முன்னோர்கள் இருக்காங்க. உங்கள் சன்னும் குடும்பத்தில் யார் இருந்தாலும் இது பாரு குலதெய்வம் கோயிலுக்கு வந்து நீங்களும் வழிபாடு பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
காய் அடிக்கல.
அது இருந்தது அது லீவு அது ஒரு மாதம் முன்னாடி காற்றெல்லாம் அடிச்சு மழை பெய்யல.
அப்ப ஓஹோ.